எனக்கு கெவுன் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நம்பிக்கை தான் முக்கியம், எனக்கு வந்து சத்தியம்தான் முக்கியம், சாட்சி தான் முக்கியம், எனக்கு வந்து தர்மம் கிடைக்கணும்னு ஒருத்தர் வந்திருக்கான். உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளிப்படும். ஆனால் பணங்கிற ஒன்றை வச்சு எல்லா அதிகாரத்தையும் நியூட்ரல் பண்றாங்க. புரியுதா? பணம் தான் சாமியா இருக்கு, எல்லா இடத்துலையும் பணம் தான் சாமியா இருக்கு.
மூலம் பௌத்திரம் நோயா? இனி கவலை வேண்டாம். மூலம் பௌத்திரம், ஆசனவாயில் ரத்தம் வருதல் போன்ற நோய்களுக்கு எவ்வித அறுவை சிகிச்சையும் இன்றி உடனடியாக குணப்படுத்தக்கூடிய ஒரே இடம் கோவை பக்ஷி கிளினிக். இரத்த கசிவு இல்லை, வலி இல்லை, ஆபரேஷன் இல்லை, பத்தியம் இல்லை, வேலை பாதிப்பு இல்லை, தினசரி வர தேவையில்லை, தங்க வேண்டியதில்லை. மிக குறைந்த செலவில் ஆயுட்கால உத்தரவாதம். பல இடங்களில் சிகிச்சை பெற்று கைவிடப்பட்டவர்கள் எங்களிடம் வாருங்கள்.
நிரந்தர தீர்வு காண்கிறோம்.
தொடர்புக்கு doctor G K Bakshi, Bakshi clinic, Range Gowder வீதி, தெற்கு அரிசி மண்டி, பி ஒன் police ஸ்டேஷன் அருகில், கோவை ஒன்று. Phone nine double four two zero five nine one six.
வணக்கம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடில் தர்மசாலாவை பற்றி பேசியிருப்போம். அதே தர்மசாலாவுக்கு ரெண்டாவது சாட்சியாக ஒருத்தர் வந்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், dharmasthala எண்ணூறு ஆண்டுகள் ஒரு பழமையான கோயில். தர்மகத்தா தர்மகத்தாவாக வருவாங்க, ஹெக்டே ஹெக்டேன்னு வரும். புரியுதா? இப்போ வந்து அது எண்ணூறு ஆண்டுகள் இந்து தான், ஆனால் வந்து சமணர்களுடைய தலைமையில் இயங்கிட்டு இருக்கு. சமணர்களுடைய தலைமையில் இயங்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கிறவர் தான் வீரேந்திர ஹெக்டே. இவர் தான் வந்து எலும்புக்கூடு சாம்ராஜ்யத்தின் மன்னராக இருக்கார். என்ன எலும்புக்கூடு சாம்ராஜ்யத்தின் மன்னர்? துளிகுடும் ஈவு இரக்கம் என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை உலகமே இது வரைக்கும் சந்திச்சிருக்க முடியாது. போன எபிசோட்லேயே நிறைய அவரை பற்றி நிறைய சொல்லியிருப்போம். ஸோ இப்போ என்ன கான்செப்ட்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், நல்லா கேளுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த எஃப்ஐஆர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, ஆர்டிஐல கேட்டப்போ அந்த பதினஞ்சு வருஷ இது வந்து காணாம போயிடுச்சுன்ட்டான், அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டான். ஆர்டிஐல கே தகவல் உரிமை சட்டம் சொல்றியா, அது ஆர்டிஐல கேட்கும்போது நாங்கள் அழிச்சிட்டோம். ஏன்டா அழிச்சிங்க? மேலேந்து எங்களுக்கு உத்தரவு வந்தது. எந்த மேலேந்து? சிவபெருமான்டேந்தா மேலேந்து உத்தரவு வந்தது, நாங்கள் அழிச்சிட்டோங்கிறான் அதிகாரிகள். பார்த்துங்க, பணம் பாதாளம் வரை பாயின்னு சொன்னதுக்கு இது ஒரு அர்த்தம்.
படுபாவி, நரகத்திலும் நரகம், கொடுமையான நரகத்துக்கு போக வேண்டிய நாதாரி பையவன் எப்படி பாருங்க, அதை அழிச்சிட்டா. இப்போ விசாரணை அதிகாரியா ஒருத்தங்க போட்டிருக்காங்க. அவர் ரொம்ப நேர்மையான ஆள், பிரணாப் முகர்ஜின்னு பேரு. நேர்மையான அதிகாரின்னு கர்நாடகா எல்லா இடத்துலையும் அவரை பத்தி விளக்கங்கள் சொல்றாங்க. அதுல ஒரு திருடன் இருக்கான், மஞ்சுநாத் கவுடா. அதுல ஒரு திருடன் மஞ்சுநாத் கவுடான்னு ஒருத்தன் இருக்கான். அந்த விசாரணை அமைப்பிலேயே இருக்கான் மஞ்சுநாத் கவுடா அப்படிங்கிறவன். அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? பீமாவை கூட்டு மிரட்டி இருக்கான். பீமா சாட்சி சொல்ல வரவங்க குற்றவாளி மாரி வரான். ஏன்னா கருப்பு கவுன்லாம் போட்டு அவரை வீடியோல காட்டுற மாதிரி கருப்பு கவுன்லாம் போட்டு police புடை சூழ, இல்ல மூஞ்சே தெரியக்கூடாதுன்னு. என்ன மூஞ்சி தெரிஞ்சாதான் கொலை பண்ணிடுவானே, தெரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் இவன் கொலை பண்ணிடுவான் ஆளை வச்சு. அப்போ பீமா வந்து வந்திருக்கா. பீமாவை அந்த மஞ்சுநாத் கவுடா, அந்த மஞ்சுநாத் கவுடா கூட்டு மிரட்டுறா. அந்த எலும்பு கூடு நீ எடுத்துட்டு வந்தது வேற எங்கேருந்து எடுத்துட்டு வந்தது, அந்த மண்டை ஓடு வேற எங்கேருந்து எடுத்துட்டு வந்தது, நீ வந்து டைரக்டா வந்து ஜட்ஜிக்கிட்ட அதை மாதிரி சொல்லணும். யாரு? பீமா. பீமா மிரட்டுறான். பீமாவுக்கே மனசாட்சி தாங்க முடியாம தான் வந்து கோர்ட்ல சரண்டாகி மண்டை ஓட தூக்கிட்டு வந்தான். அந்த பீமாவை இங்க மிரட்டுறா விசாரணை அதிகாரியில இருக்கிற குழுல இருக்கிற இந்த மஞ்சுநாத். அப்ப எவ்வளவு பெரிய டேஞ்சர். கொலை பண்றவனோட கொலை பண்றவன் தூண்ட தூண்டுறவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும். தூக்கில சாகும் வரை இவனெல்லாம் போடணும். என்ன பண்ணி தொலைகிறது? ஆஹ் அப்போ pronab mohanty நேர்மையான ஒரு அதிகாரி. அந்த விசாரணை குழுவில் இருக்கவன் இப்ப இவனுக்கு யாரோ அழுத்தம் கொடுத்துருக்கான். யாரு? மேலிடம். மேலிடம் யாரு? வீரேந்திரகிரி. அந்த குரூப்பு தான் மேலிடம் வந்து அழுத்தம் கொடுக்கறதுனால இவனை கூட்டு பீமாவை கூட்டு மிரட்டி இருக்கான். அதோட படு கேவலம், மோசம், முட்டாள்தனமான காரியம். பதினஞ்சு வருஷத்துக்கு ரெக்கார்டே இல்லை. ரெக்கார்டு இருந்தா தானே பணத்தை வந்து ஒப்பிட முடியும். புரியுதா? இந்த தேதியில யார் யாரெல்லாம் காணவில்லை அப்படிங்கிறத அப்ப டிஎன்ஏ அறிக்கைக்கு இது வேணும் இல்லை, எத்தனை ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறத டீட்டெயில் வேணும்ல. இயற்கை சாவும் இருக்கலாம், தப்பு சொல்ல முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், யாராவது போய் இழுத்து கேட்டா அவங்கள கொலை பண்ணிடுவான். எப்படி? ஆண்களை கொலை பண்ணிடுவான். அதான் அன்னைக்கே சொன்னல, கழுத்துல இது சேர்ல கட்டி போட்டு மூஞ்சில துணியை வச்சு அடைச்சி மூச்சடிச்சு சாவடிச்சிருவான். கொண்டு போய் அப்படியே நதிக்கரையில போட்டுறது. நேத்திராவதியா ரெடியா இருக்க ஆற்றங்கரை, அதில் கொண்டு புதைச்சிடுறது. இப்போ அடுத்ததா ஒரு விட்னஸ் வந்திருக்கான். எனக்கு கெவுன் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நம்பிக்கை தான் முக்கியம், எனக்கு வந்து சத்தியம்தான் முக்கியம், சாட்சி தான் முக்கியம், எனக்கு வந்து தர்மம் கிடைக்கணும்னு ஒருத்தர் வந்திருக்கான். உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளிப்படும். ஆனா பணங்கிற ஒன்றை வச்சு எல்லா அதிகாரத்தையும் நியூட்ரல் பண்றானுங்க. புரியுதா? பணம் தான் சாமியா இருக்கு, எல்லா இடத்துலையும் பணம் தான் சாமியா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா விட்னஸ் jeyanth.
இவரு ரொம்ப வேதனையா பேசுறார், ரொம்ப வேதனையா பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பத்மலதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பத்மலதா அப்படிங்கிற ஒரு பெண்ணு, இவருடைய சொந்தக்கார பொண்ணு காணாம போகுது. இவருடைய சொந்தக்கார பொண்ணு காணாம போகுது. இதை போய் எல்லாம் அறிக்கை அது இதெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, எதுவுமே எடுபடல. police எடுபடாது, அங்கே எடுபடாது, எங்கேயுமே எடுபடலை. ஆனா இந்த jeyanth பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினேழு வயது ஒரு பெண்ணை கொலை பண்ணி குழி தோண்டி நாயை விட கேவலமா போச்சிருக்கானுங்க. இதை கண்ணுக்கு நேரா இந்த மனிதர் பார்த்திருக்காரு jeyanth. இதை நான் சொல்றேங்கிறார், உயிர் போனால் பரவாயில்ல நான் சொல்றேன், கோர்ட்ல வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அது பதினஞ்சு வருஷம் முன்னாடியே பார்த்துங்க. அப்பதான் இவருக்கு மேல இவருக்கு டவுட் வருது, அந்த பத்மாவதிங்கிற பொண்ணும் இவருடைய ஆளுங்க தான் கொலை பண்ணியிருப்பானுங்க. இவனை ஏத்து கேள்வி கேட்க முடியாதுங்க, ஏத்து பதில் இது பண்ண முடியாது. ஏத்து கேட்டா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மர்டர் தான், பேச்சு கேட இல்லை. பாலியல் வன்கொடுமை பெண்ணா இருந்தா பாலியல் வன்கொடுமை, அப்புறம் அவனுக்கு தேவையானது என்ன வெறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசிடை ஊற்றுவான், டீசலை ஊற்றுவான், பெட்ரோலை ஊற்றுவான், ஊற்றி கொண்டு போய் beema மாரி ஒரு டம்மி பீஸ்ட்டை கொடுத்து பொறிச்சு எரி எரிச்சிரு, எரிச்சு புதைச்சிரு. இதுதான் இவனுக்கு வேலையே. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வந்து சிறுமி வந்து நான் கண்ணுக்கு நேராக அந்த புதைச்சதை நான் பார்த்தேன், அதுக்கு நான் சாட்சி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா, இப்போ விசாரணை அதிகமாக போறப்போ நூறு எலும்பு கூட தோண்டி எடுத்திருக்கான். பாத்துங்க, நூறு எலும்பு கூடு பக்கம் தோண்டி எடுத்திருக்கான். இதுல இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா, மூணு பேருடைய ஆன்மா அங்கேயே சுத்துதுங்கிறான். மூணு பேர் ஆன்மா அங்கேயே சுத்திட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொலை பண்ணது கம்யூனிஸ்ட் தலைவருடைய பொண்ணு. அந்த ஏரியாவில் எலெக்ஷன்ல நீ நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான், நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான். யாரு? dharmasthala. இவன் தான் அதை மீறிட்டு நின்னாரு, பொண்ணை காணும், பாலியல் வன்கொடுமை பண்ணி அப்பயே போச்சுட்டா. இன்னொன்னு, ஒரு ஆசிரியை வேலை செஞ்சிருக்காங்க. பிரின்சிபல் ஆகிற நேரம் அவங்க கரெக்டாக பிரின்சிபல் ஆகணும். ஜாதிய உதாரணம் காட்டி இது பண்ணியிருக்காங்க, தர முடியாதுன்னு சொல்லியிருக்கான். அதனால் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போடுற அளவுக்கு போனவுடனே இவன் சும்மா இருப்பானா? அந்த அம்மாவை பாலியல் வன்கொடுமை பண்ணி அவளையும் குழி தோண்டி புதைச்சிட்டான். இதுல முக்கியம் என்னன்னா, அவன் புருஷன் தான் குற்றவாளி. பாருங்க எங்க போய் எங்க நடக்குது, police என்ன பண்றாங்க. அவன் புருஷன் தான் கொலையாளின்னு சொல்லி மூணு வருஷம் தூக்கி ஜெயில போட்டான் அவனை. பாவம் இல்லையாடா அதெல்லாம், அநியாயம் இல்லையா? கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? புருஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவன், இப்ப நடந்துட்டு இருக்குல்ல அதே மாதிரி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவன் ஐயா, கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவனை நீ தான் குற்றவாளின்னு போய், ஏன்னா குற்றவாளி வேணும்ல, கேஸை முடிச்சுட்டான். மூணு வருஷம் ஜெயில் தண்டனை. மூணு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து அவன் தர்மசாலாவில் வந்து நியாயம் கேட்கிறான். என் பொண்டாட்டியை கொலை பண்ண நீங்க தான், நியாயம் வேண்டும். எங்க வரும்? அதே மாதிரி இன்னொரு லேடி, மொத்தம் மூணு பேரை வந்து அது அப்போ அப்பையிலேருந்து பண்ணிட்டு இருக்கான். பத்து வருஷம் எட்டு வருஷம் எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது, எதிர்த்து நிற்கவும் கூடாது. நின்னா அதே மாதிரி கடைசியா நான் சொன்ன பாருங்க, சிபிஐல இருந்தவங்கள ஸ்டெனோகிராஃபரா இருந்தாங்கல்ல, அந்த பொண்ணு சுத்தி பார்க்க வந்த தண்டத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அதை இழுத்துட்டு போய் சீரழிச்சு கொலை பண்ணி தூக்கி போட்டான். இப்ப எல்லா கேஸும் வந்து இப்ப வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. முதல்ல மூடு மறைவா இருந்தது, ரொம்ப நாள் தெரியாம இருந்தது. அது டிவிலலாம் மேக்சிமம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதே மாதிரி யூடியூப் நிறைய வந்ததுனால எல்லார் கண்ணுக்கும் இது பட்டுடுச்சு. ஒன்றும் செய்ய முடியாம இப்ப செஞ்சிட்டு இருக்கான். ஆனா pronab mohanty இருக்கிற வரைக்கும் இந்த கேஸ்ல நேர்மையா கரெக்டா தடயங்கள் போகும், கரெக்டா ஆளை அரெஸ்ட் பண்ணுவாங்க, கரெக்டா அவனுக்கு தண்டனை கிடைக்கும். இப்போ திடீர்னு ஒரு செய்தி, பிரணாப் முகர்ஜியை சென்ட்ரல் கவர்மெண்ட் கூப்பிடுறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமா வரல. ஆனா எல்லா விசாரணை அங்க இருக்கிற மீடியாஸ் எல்லாமே இவ் பிரணாப் முகர்ஜி தான் இருக்கணும், இருந்தாதான் இந்த கேஸ் நல்லபடியா முடியும். ஏன்னா கரெக்டா தடவியல் ஆதாரங்கள் எல்லாத்தையும் கீன் அப்சர்வ் பண்றாரு. அப்படி இருந்துமே மஞ்சுநாத் ஒரு ஃப்ராடு உள்ள உட்காந்துருக்கான். ஏன்னா பணத்தை கொடுக்குறான்ல, beema மிரட்டு, சாட்சியை மிரட்டுறது தான். அதனாலதான் முப்பத்தஞ்சு கொலை பண்ணிடுறா, வெளில வந்துடுறா. புரியுதா? முப்பத்தஞ்சு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா பெரிய கொள்ளை அடிக்கிறா, வெளில வந்துடுறா. ஸோ இப்போதைக்கு இந்த தர்மசாலாவில் இந்த கண்டிஷன்ல இந்த pronab mohanty மட்டும் விசாரணையில போனா கண்டிப்பா நீதி கிடைக்கும் என்பதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஏன்னா பொதுமக்கள் பூரா இப்ப பார்க்க ஆரம்பிச்சுட்டான். அன்னைக்கே சொன்னேன், பொதுமக்கள் கையில தான் இருக்கு. Police கோர்ட்டு எல்லாம் இருக்கட்டும், பொதுமக்கள் தான் வெகுண்டு எழுந்தா என்ன பண்ண முடியும்? ஒரு அஞ்சு லட்சம் பேர் நீங்க போய் வந்து police ஸ்டேஷனை முற்றுகையிடுங்க, இட்டா என்ன பண்ண முடியும்? நீதி வேணையா, ஒன்றும் பண்ண முடியாது. பணக்கட்டெல்லாம் செல்லாது, பணக்கட்டெல்லாம் செல்லாது அந்த இடத்துல. புரியுதா? அதனால இப்போ சுமூத்தா வந்து இந்த விசாரணை போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் நூறு எலும்பு கூடு, முதல்ல சொன்ன நானூறு இல்லை, இன்னொரு சைபர் நாலாயிரம், நாலாயிரம் இருக்கலாம். ஏன்னா இது பிரணாப் முகர்ஜி மூலியம் தான் கண்டுபிடிக்க முடியும், சாதாரண ஆள்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுலேயே இயற்கை வெள்ளம் வந்திருக்கு, மழை வந்திருக்குது, மண் சரிவு வந்திருக்கு, எத்தனை அடிச்சுட்டு போச்சுன்னு தெரியல. இருக்கிறதான் கண்டுபிடிக்கணும். இருக்கிறத கண்டுபிடிக்க தடயத்தை அழிச்சிட்டா. பதினஞ்சு வருஷம் தடயத்தையே காணுங்க. எஃப்ஐஆர் கேஸை மேலேருந்து உங்களுக்கு வந்தது, அதை அழிக்க சொல்லிட்டாங்க, நாங்கள் அழிச்சிட்டாங்கிறோம். இப்படியும் இருக்குமா?
இதையும் மீறி கண்டுபிடிக்கணும், விசாரணை பண்ணணும். பண்ணுனா நீர்த்த நிலையில இருக்கணும் அந்த அதிகாரி. நீர்த்த நிலையில இருந்து அதை வந்து கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். ஏன்னா போலீஸுக்கு தெரியும் யார் குற்றவாளி, எங்கே இருக்கா, எல்லாம் அவங்களுக்கு தெரி தெரியாமலாம் கிடையவே கிடையாது. அது ஆதாரபூர்வமாக போய் பிடிக்கணுங்கனால இந்த விசாரணை எல்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அடுத்தது ஒரு எபிசோடும் வருமாட்டிருக்கு தர்மசாலாவை பொறுத்த வரைக்கும். அடுத்த ஒரு எபிசோடில் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.